அவங்களே தொட்டியில பிள்ளைய கிள்ளி விட்டுட்டு அவங்களே தொட்டில ஆட்டுவாங்களா? அவரால் என்ன தப்பு இருக்குது? அவரால் எந்த தப்பும் கிடையாது.
விஜயை எப்படி கைது செய்ய முடியும், நாங்க சும்மா விட்டுடுவோமா என்று ஆவேசமாக பேசிய தாயார். KARUR துயர நிகழ்வை தொடர்ந்து தலைவர் விஜய்க்கு தாய்மார்களின் ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது. தலைவர் vijay அவர்களின் KARUR தேர்தல் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த உயிரிழப்பிற்கு vijay தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் விஜயை கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தாயார் ஒருவர் விஜயை எப்படி கைது செய்ய முடியும், நாங்க சும்மா விட்டுடுவோமா என்று ஆவேசமாக பேசியுள்ளார்.
அது எப்படி கைது செய்ய முடியும்? நாங்களாம் இல்ல செஞ்சு விட்டுருவோமா?
அவர் பேசியிருப்பதாவது, இது சதித்திட்டம் தான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. விஜய கைது எல்லாம் பண்ணக்கூடாது. ஏன் பண்ணணும்? அவர் மேல என்ன தப்பு இருக்கு? அவர் மேல எந்த தப்பும் இல்ல. அவரு நல்ல புள்ள, தங்கமான புள்ள, சினிமாவிலையும் நல்லா நடிப்பாரு. தாய்க்கு மரியாதை கொடுக்கிற புள்ள, ஊர் மக்களுக்கு அதுக்கு மேல மரியாதை கொடுப்பாரு. அவரை எப்படி கைது பண்ண முடியும்? நாங்க எல்லாம் இல்ல, நாங்க சும்மா விட்டுடுவோமா? இவருக்கு இப்ப கூட மதிப்பு தான். பொம்பளைங்க எல்லாரும் சொல்றாங்க இவர் தான் வருவாருன்னு. இவரு முதலமைச்சரா வந்தா ஸ்டாலினை விட டபுள் மடங்கா செய்வாரு என்று ஆவேசமாக பேசியுள்ளார் அந்த தாயார்.
எவ்வளவு செஞ்சுக்கிறாரு. இன்னும் முதலமைச்சரா வந்தா ஏன் செய்ய மாட்டேன்?